வணக்கம், நான் ஆரோக்கியராஜ், ஜோனா லீஃப் பிளேட்ஸ், திண்டுக்கல் மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன். எங்களுடைய நிறுவனமானது பாக்குமட்டை தட்டு உற்பத்தியில் 10 வருஷங்களாக அனுபவமான ஒரு நிறுவனம். பாக்குமட்டை தட்டு உற்பத்தி பண்ணுறோம். அதுக்கப்புறம் பாக்குமட்டை தட்டு உற்பத்தி பண்ணக்கூடிய மிஷினரி உற்பத்தி பண்ணுறோம். இந்த மிஷினரி எங்கள்கிட்ட வாங்குறவங்களுக்கு பாக்குமட்டை சப்ளை பண்ணுறோம். அவங்க பண்ண பொருட்களை வந்து நாங்களே மாதவாரியாக அக்ரிமெண்ட் போட்டு கொள்முதல் பண்ணிக்கிறோம். இது எந்த விதமாக எந்த கம்பெனியும் தமிழ்நாட்டில் பண்ணாத விஷயம். நாங்கள் வந்து அக்ரிமெண்ட் போட்டு மாதம் மாதம் வந்து பர்ச்சேஸ் ஆர்டர் கொடுத்து அக்ரிமெண்ட் எடுத்துக்கிறோம், பிளேட் எடுத்துக்கிறோம். அதே மாதிரி எந்த பாக்குமட்டை மிஷினுமே தமிழ்நாட்டில் இந்த டெக்னாலஜியில் கிடையாது. மூணு விதமான மிஷினரி பண்ணுறோம். இது வந்து மிட் வேரியண்ட்டு, இதுக்கு கீழே ஒரு பேசிக் வேரியன்ட் ஒன்று இருக்குது, இதோட இன்னொரு ஹையர் வேரியன்ட் இருக்குது. இதுதான் இருக்கிறதுலே அட்வான்ஸ் டெக்னாலஜி மிஷின். நம்மளுடைய சொந்த உற்பத்தி நிலையத்தில் சொந்தமாக பண்ணக்கூடியது. இது எல்லாமே வந்து நியூ டாடா ஸ்டீல்ஸ் மூலியமாக தான் இந்த மெட்டீரியல்ஸ் எல்லாமே பண்ணுறோம். லேசர் கட்டில் எடுத்து பண்ணுறோம். ஸோ ஹெவி டியூட்டி மிஷின் ஆனது இது. ஒரு 3 ஷிஃப்ட்டும் நீங்கள் ரன் பண்ணாலும் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும் சார். இதுதான் நம்மளுடைய பர்ச்சேஸ் ஆர்டருக்கான மாடல் சார். இந்த பர்ச்சேஸ் ஆர்டர் மாடலில் தான் நாங்கள் நம்மக்கிட்ட மிஷின் வாங்குற எல்லா கஸ்டமர்கிட்டையும் தட்டுகளை வந்து மாதம் மாதம் உற்பத்தி பண்ணிக்கிறோம். உற்பத்தி பண்ணி ஒரே வாரத்தில் பேமெண்ட் அவங்களுக்கு டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணிடுறோம். உங்களுக்கும் இந்த தொழில் செய்யணும் விருப்பம் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்களுடைய பிஸ்னஸ் டீம் உங்களுடைய எல்லா தகவலையும் கொடுத்து உங்களுக்கு தேவையான வழிகாட்டுதல் பண்ணி கொடுப்பாங்க.